டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
சார் வணக்கம். சமீபத்துல அதிமுகவினுடைய பாக முகவர் கூட்டம் வந்து உளுந்தூர்பேட்டையில் நடைபெற்றது. அதுல எடப்பாடி பழனிசாமி நிறைய விஷயங்களை வந்துட்டு ஓபன் பண்ணியிருக்காரு. ரொம்ப நாளா மௌனம் காத்துக்கிட்டு இருந்தவர் வந்து நிறைய விஷயங்களை உடைச்சி வெளிப்படையா பேசியிருக்காரு. அதுல குறிப்பா சொல்லணும்னாக்கா, தொடர்ச்சியா வந்துட்டு ஆளுங்கட்சியும் ஆளுங்கட்சி சார்ந்து இயங்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுமே வந்துட்டு வைக்கக்கூடிய விமர்சனம் வந்துட்டு பாஜகவை வந்து அதிமுகவை கபலீகரம் பண்ணிடும். அவர் சொல்லிருக்காரு, எந்த கொம்பனாலையும் அதிமுகவை கபலீகரம் பண்ண முடியாது, தமிழ்நாட்டை பெரும்பான்மையாக ஆண்ட கட்சி, யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது அது ஒரு உண்மைதான். அது பாஜக வந்து வெளியாட்கள் யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, இவங்களே தான் பண்ணிக்குவாங்க.
ம். ம்.
நாளா உடஞ்சி கிடக்குறாங்க.
ம்.
சேர்த்தனாக்கா பலம் கூடும் இல்லை.
ம்.
அடிப்படையாக யா யார் வேணாலும் சொல்லுவாங்க, பச்சை குழந்தை கூட சொல்லும். ஒருத்தரை சேர்த்த மாட்டேங்கிறாருல்ல.
ம்.
ஒரு கட்சி வளரணுங்கிறதுக்கு ஒரு தலைவன் பேசுகிற பேச்சா இது? நம்மளை பெரிய விரோதியாக இருந்தால் கூட வர்றான்னா அவனை நம்ம சேர்த்துக்கணும்.
ம். ம்.
இப்போ கலைஞரும் இந்திரா காந்தியும் எமர்ஜென்சி டைம்லேருந்து இந்திரா காந்தி கலைஞரை படுத்தின கொடுமை சாதாரணம் இல்லை. கண்ணால் பார்த்தவங்க நாங்கள், எல்லாத்துக்குமே தெரியும் எப்போ எவ்வளோ அவதப்பட்டாங்க.
ம்.
திமுகவினர் இப்போ வேட்டையாடினாங்க. ஸ்டாலின்லாம் வந்து ஒரு வருஷம் ஜெயிலில் அடி உதையெல்லாம் வாங்கினார். அப்படியெல்லாம் இருந்த கலைஞர் வெளியில வந்த உடனே இந்திரா காந்தியோட கூட்டணி சேர்ந்தார். நாடாளுமன்றத்தில் அந்த மாதிரி ஜெயிச்சது கலைஞர் வச்சுக்கிட்டு, அது வேற.
ம்.
அதுக்கப்புறம் சட்டமன்ற தேர்தலில் கலைஞர் தோக்கடிச்சாங்க. என்னன்னா அரசியலில் வந்து நீங்க வந்து யாரா இருந்தாலும் வந்து வெற்றி கிடைக்கும்னாக்கா அவங்களோட கூட்டணி சேர்றதாங்க அரசியல் ராஜதந்திரம்.
ம்.
அதுவே அவர்கிட்ட இல்லையே.
ம்.
நாலு பேர்த்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு வலுவான க இதாக மாத்திட்டோம்னா யார் என்ன அந்த மாதிரி பேச முடியுமா? நீங்க போற வர்றவங்களாம் சொல்றாங்க கபலீகரம் செஞ்சிருவோம் அழிஞ்சு போயிடுவீங்கன்னு வர்றவங்க போறவங்களாம் சொல்ற அளவுக்கு கேவலமா இருக்கீங்களா? அதுவே உங்களுக்கு அழிவுக்கு அர்த்தம் தானே. இன்னொரு கேள்வி கேட்குறேன், கடந்த மூணு எலெக்ஷன்ல ஒரு எலெக்ஷன்ல நிக்கலையே, அப்புறம் எங்க இருக்குது கட்சி?
ம்.
ஒரு அரசியல் கட்சின்னாக்கா தேர்தலில் நிக்கணுங்க. இல்லாட்டி சுப வீரபாண்டியன் கட்சி மாதிரி திராவிட கழகம் மாதிரி நீங்க சமூக இது கூட போயிடுங்க, அப்போ அந்த மாதிரியா போங்க.
ம்.
அரசியல் கட்சிங்கிற பேர்ல வச்சுக்கிட்டு நீங்க ப வந்து ஒரு மூணு தடவையா தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டு தேர்தலே நிக்கலாம். கட்சியில யார் இருப்பா?
ம்.
உறுப்பினர்களை பூரா போயிட்டாங்க.
ம்.
அதாக யாரும் வெளியில வந்து அழிக்க வேண்டியதில்லை, உங்களை நீங்களே அழிச்சுக்கிறீங்க, அவ்வளவுதான்.
இந்த தேர்தல் புறக்கணிப்புங்கிறது வந்து எதிர்கட்சியா இருக்கிற சமயத்துல எல்லா கட்சியுமே பண்றது தானே.
ஈரோடு தேர்தலில் ஏன் நிற்காம விட்டீங்க?
யாருமே இல்லாம கடைசியில திமுக எதுக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லாமல் போயிட்டீங்க.
ம்.
அனாமதேய கட்சி ஒருத்தரெல்லாம் நிக்க வச்சீங்க, அவர் வழக்கு பண்ணி டெபாசிட்லாம் போயிட்டாரு.
ம். ம்.
அப்படித்தானே ஆச்சு.
ஓகே.
தேர்தலில் எதிர்த்து நிக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லாம போயிட்டீங்களே. உங்க க உங்க வேலை என்ன? எதிர்கட்சி தலைவராக இருக்கீங்கல்ல, மற்ற கட்சியை விடுங்க, எதிர்கட்சி தலைவர் சம்பளம் வாங்குறீங்கல்ல, உங்க வேலை என்ன?
ம்.
புறக்கணிக்கிறதா உங்க வேலை? நீங்க பேச அவன் அந்த அந்த டாபிக் வந்துருச்சுல்ல, போக மக்கள் மத்தியில் பேசுறதுனால தான் அந்த டாபிக்கை நீங்க எடுத்தீங்க.
கபலீகரம் பண்ணிட்டாங்க, கபலீகரம் பண்ணிடுவாங்க. அவர் என்ன கேட்கிறாரு?
நீங்களே சொல்றீங்களே, அப்புறம் என்கிட்ட வந்து என்ன கேட்குறீங்க? நான் என்ன சொல்ல வேண்டியிருக்குது?
ம்.
மக்கள் மக்கள்கிட்ட அந்த பேச்சு இருக்கிறதால தானே இப்போ வந்து என்கிட்ட ஒப்பீனியன் கேட்குறீங்க.
இல்ல, மக்கள் பேசுறாங்கன்றத தாண்டி எதிர்கட்சிகள் பேசுறாங்க. அதாவது ஆளுங்கட்சியை சா ஆளுங்கட்சியும் கூட்டணி கட்சிகளும் இந்த மாதிரி பேசுறாங்க, அதற்கு வாய்ப்பு இல்லை.
எதிர்கட்சி சொல்லுவாங்கல்ல, பேசுறாங்க. அந்த அந்த அளவுக்கு நிலைமை மோசமா இருக்குங்கிறத ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அவ்வளவுதான் பாயிண்ட். இப்ப திமுக வந்து புறக்கணிச்சது, திமுக கபலீகரம் ஆகிவிட்டதுன்னு யாரும் சொல்லலையே. இப்போ
இப்ப ஆனா வலுவான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு, மேடையிலேயே கொடுத்துட்டாரு, வாய்ப்பே கிடையாது, தனி பெரும்பான்மையில நாங்க ஆட்சி அமைப்போம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு.
அந்த நம்பிக்கை இல்லைன்னா கட்சி நடத்தக்கூடாது.
ம்.
ஒரே ஒரு இது இருந்தா இருந்தா கூட நம்ம வந்து நான் வெற்றி பெறுவேன்னு சொல்றவன் தாங்க தலைவன்.
இப்ப திமுகவுக்கு எந்த புள்ளியில வந்து அதிமுக மேல இந்த மாதிரியான அக்கறை ஏற்படுது?
தேவையே இல்லையா அக்கா? திமுக என்னத்துக்கு அக்கறை காட்டணும்? ஒன்றும் புரியல.
அதிமுக கபலீகரம் பண்ணிடுவாங்க பண்ணிடுவாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் சொல்றாரு, ஏன் சட்டமன்றத்துல வந்துட்டு நீங்க பாஜக கூட சேர்ந்துட்டீங்க, ஆஹ் அவ்வளவுதான் போச்சு அப்படிங்கிற மாதிரி மேடையில வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. உங்களுக்கு என்ன அக்கறைன்னு கேக்குறாரு. உங்களுக்கு பயம் வந்துடுச்சா திமுகவுக்கு பார்த்து கேக்குறாரு.
உடம்பு சரியில்லை, செத்து போற மாதிரி இருக்குதுன்னாங்க. டாக்டரு உனக்கு பயம் வந்துருச்சா அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? இவங்களுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்ல முடியும்? உன் மேல அக்கறை இருக்கிறதுனால எம்ஜிஆர் போன்ற பெரிய ஆட்களால் உருவாக்கப்பட்ட கட்சியை இப்படி அநியாயம் பண்ணி வச்சிருக்கீங்க. தேர்தலில் கூட நிற்காம ஒரு தேர்தலை பகிஷ்கரிச்சிருந்தா பரவாயில்லைங்க, மூணு இடைத்தேர்தல் மூணையும் பகிஷ்கரிச்சாருங்க, புறக்கணிச்சாருங்க.
அது ஒரு பலவீனமா பாக்குறீங்க.
வேற என்ன, நிக்கிறதுக்கு தைரியம் இல்லை.
ம்.
அதுக்கு முன்னாடியே பத்து தோல்வி பழனிசாமி இவ்வளவும் இருக்குது.
ம். ஓகே.
எந்திரிக்கவே இல்லையே.
இந்த ம்.
விழுவது எழுவதற்காக. ஈரோடு தமிழன்பன் கவிதை ஒன்று இருக்குது. பத்தாவது த முறை தரையில் விழுந்தவனை பூமி தாய் முத்தமிட்டு சொன்னது, உன்னை வாழ்த்துகிறேன், இதற்கு முன் ஒன்பது முறை எழுந்தவன் அல்லவா நீ அப்படின்னு.
ம். ம்.
ஒரு தடவை எந்திரிச்சிருந்தீங்கன்னா நீங்க வந்துருவீங்கிற நம்பிக்கை வந்திருக்கு.
ம்.
கலைஞரை அடையாளம் தெரியாம தோக்கடிச்சிங்க எந்த ரா ராஜீவ்காந்தி கொலைக்கு அப்புறம்.
ம்.
அவரை எந்திரிச்சு வந்தார் இல்லை, நின்னார் இல்லை, பத்து பத்து இடங்கள்லயே ஜெயிச்சார் இல்லையே.
ம். ம். ம்.
அது மாதிரி வரலையே அவருக்கு அந்த தைரியம்.
இல்ல, தொண்ணூத்தாறுல அதிமுகவுக்கு அந்த மாதிரி நிலைமை ஏற்பட்டது. ஆனா திருப்பி அதிமுக வந்துச்சு இல்லையா? இதே போல அவர் இன்னொரு விஷயத்த
அப்ப யார் இருந்தா? இப்ப யார் இருந்தா தலைவரா?
ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க.
அப்புறம்
இல்ல, இன்னொரு விஷயத்தையும் அவர் மேற்கோள் காட்டுறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தொன்னு அந்த இடைப்பட்ட காலத்துல இந்த பத்தொன்பது தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் தொடர்ச்சியா திமுக வந்து பல தோல்விகளை சந்திச்சது, திரும்ப வரலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதே மாதிரி அதிமுக வருங்கிற ஒரு கான்பிடண்டோட பேசுறாரு அவர்.
அந்த நம்பிக்கை இருந்ததுன்னா வாழ்த்துக்கள்.
உம் அவர் மேற்கோள் காட்டுற அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அந்த நம்பிக்கை இருந்தது.
பதினொன்னுல மூன்று பொது தேர்தல்களை திமுக தோத்துருக்கு.
அது அது ரைட். அவங்க ஆனால் வந்துட்டாங்க, அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
ம்.
இல்லை, எம்ஜிஆர் இருக்கிறவங்களும் சட்டமன்ற தேர்தல்களில் தாங்க திமுக தோத்துச்சு.
ம். ம்.
நாடாளுமன்ற தேர்தல்களும் உள்ளாட்சி தேர்தல் திமுக தான் ஜெயிச்சுது.
ம்.
அப்போ கூட திமுக வேறு இருக்கப்படலை.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
நாடாளுமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் ஒரு தடவை கூட ஜெயிக்கல.
ம்.
சட்ட உள்ளாட்சி தேர்தலில் அத்தனை முனிசிபாலிட்டி தோத்துச்சு, அட்ரஸ் இல்லாமல் தோத்தார். சட்டமன்ற தேர்தலில் மாத்திரம் தான் எம்ஜிஆர் ஜெயிச்சார். அது படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வந்தார்.
ம்.
ஒவ்வொரு தடவையும் உடம்பு சரியில்லாமல், அது சரியில்லாமல், நோயும் சாவும் இந்த மாதிரி தான் தப்பிச்சார் அவர்.
ம்.
அதனால் இதெல்லாம் காரணம் காட்டிட்டு எது ஜெயிச்சதுக்கு என்ன காரணங்கள்லாம் சொல்ல வரலாம். ஆனால் எந்திரிச்சாங்க.
ம்.
அவ்வளோ தூரம் இதுக்கு பண்ணதுக்கு பிறகு அவர் ஜெயிச்சு வந்தார்.
ம்.
கலைஞர் திரும்பி திரும்பி திமுக ஜெயிச்சது.
ம்.
உங்களுக்கு அகில உலகமும் சேர்ந்து பா மீடியாக்கள் அத்தனை பேரும் வந்து உங்களை கை கொடுத்து தூக்கி விட்டும் கூட நீங்கள் தோத்துட்டு போறீங்க.
ம்.
திமுகவை எதுக்காத ஒரு ஒரு ஊடகத்தை சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாம் அவங்க கையில தானே இருந்தது. அறுபத்தி ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம் ஐம்பத்தி ஏழாம் வருஷத்தை திமுக நின்னதுலேருந்து இன்னைக்கு வரலும் அச்சு ஊடகங்களுடைய ஆதரவு என்னைக்குமே திமுகவுக்கு இருந்ததுல அதை எதிர்த்து தான் வந்திருக்காங்க.
அவர் சொல்றாரு.
அண்ணாவே தோத்தாருங்க.
ம்.
அண்ணாவே அறுபத்தி அறு அறுபத்தி ரெண்டுல தோத்தார்.
ம்.
தோத்ததுக்கு பிறகு தான் அவர் விஸ்வரூபமே எடுத்தார்.
ம். அதே உத்வேகம் வந்துட்டு அதிமுக இருக்குன்னு அவர் நம்புறாரு இல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
அண்ணாவோட நீங்க கம்பேர் பண்ணாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
இல்ல, அண்ணா அண்ணாவோட கம்பேர் பண்ணல, பதினொன்னுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் திமுக அப்படி ஒரு டவுன்ஃபால் இருக்கும்போது ம்.
காட்டுங்கிறதான் சொல்றோம். உனக்கு அந்த நம்பிக்கை நீ உருவாக்குறதுக்கு நீ வாய்ப்பை கொடுக்கலையே.
இல்ல, உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவா இருக்கு? எடப்பாடி பழனிசாமி தலைமையில வருகிற தேர்தலில் அவங்க சந்திக்கிறப்ப
என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து அவங்க நாலு பேர்த்தையும் ஒன்றா சேர்த்தனாக்கா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாதுங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உன்னைய நீ அதை செய்ய மாட்டேன்.
இன்னொரு பக்கம் வந்துட்டு அதிமுக தலைமையில பலமான கூட்டணி அமையும்னு சொல்லிட்டு அவங்க தொண்டர்கள் மத்தியில வந்து பேசுறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
தொண்டர்களிருந்து பேசுனாங்கன்னா வாழ்த்துக்கள்.
ம். அதுக்கான சூழல் இருக்கிறதா பாக்குறீங்களா? இப்போதைய
தொண்டர்கள் இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க, அதை நம்பி நான் சொல்றேன்.
பலமான கூட்டணி அமைப்புன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா நீங்க பாக்குறீங்களா?
பலமான கூட்டணி இவரை அமைக்கணும்னா முதல்ல இவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சு போயிருக்கிற அத்தனை பற்றி ஒன்றா சேர்த்தணும்.
ம். ம்.
ஏற்கனவே காலம் உங்களுக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுத்துருக்குது.
ம்.
அதெல்லாம் அந்த அந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ பண்ணுங்க.
ஓகே.
முதல்ல தொண்டர்களை கவர்றதுக்கு ஒரே வழி பிரிஞ்சு இருக்கிற நீங்கள் ஒன்றா சேர்றது தான்.
ஓகே.
அதை வச்சு ஒரு ஷோ நடத்தலாமே.
ஓகே.
பிரிந்தவர்கள் இப்போ இணைந்தோம் பலம் பெற்றோம்னு சொல்லி ஒரு ஷோ நடத்தலாமே.
ஓகே. அதுதான் முதல் புள்ளியா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
அது அது நடந்தால் தான் உங்களுக்கு முடியும். முதல்ல உங்கள் கட்சியை சேருங்க.
ஓகே. ஓகே. இந்த பாஜக கூட கூட்டணி அமைச்சது எப்படி பாக்குறீங்க? வேற ஆப்ஷனே இல்லை அப்படிங்கறதால பாஜக கூட.
ஒரு பாயிண்ட் வச்சுங்க, விந்திய மலைக்கு கீழே பாஜகங்கிற கட்சி கிடையாது. விந்திய மலைக்கு கீழே தமிழ்நாட்டை சொல்லு.
ம்.
அவங்க எல்லா இடத்துலையும் அவங்க தோத்து தாங்க போயிருங்க. தெலுங்கானாவில் அவங்க இல்லை, ஆந்திராவில் அவங்க இல்லை, கர்நாடகாவில் அவங்க இல்லை, கேரளாவில் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை. எங்கே இருக்காங்க அவங்க?
ம்.
அடுத்த முதுகளை சவாரி பண்ணிட்டு மிரட்டிக்கிட்டு அமலாக்கத்துறை வச்சு மிரட்டிக்கிட்டு தான் அவங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அவங்க கிட்ட இருக்கிற ஆயுதங்களே இது அமலாக்கத்துறை வா தேர்தல் ஆணையம் தான். அது இல்லைன்னா அவங்க என்ன இருக்குது அந்த கட்சிக்கிட்ட?
ம் ஓகே. இப்ப பாஜக கூட இணைந்ததன் மூலமா அந்த நெகட்டிவ் ஓட்ஸ் அதிகமாகுன்னு பாக்குறீங்களா?
பாஜக இணைஞ்சதுனால தான் இவங்க நெகட்டிவ் ஆனதே. அதனால தான் மாமா அதிமுகவினுடைய வீழ்ச்சிக்கு காரணமே பாஜக கூட்டணி தான்.
ம் ம்
டெட் வெயிட். உங்களுக்கு அதில் என்ன லாபம் கிடைச்சது? ஃபினான்ஷியல் சப்போர்ட், பொருளாதாரத்தை முறையில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைச்சது, சில அதிகார வர்க்கங்கள் உங்களுக்கு சப்போர்ட் கிடைச்சதுங்க தவிர பொதுமக்களுடைய நேர் விரோதியாக மாறினீங்கல்ல.
ம் இப்ப அதை கடந்து வேற ஒரு புள்ளிக்கு நகர்ந்துட்டார் எடப்பாடி அப்படின்னு பாக்குறீங்களா? ஏன்னா கபலீகரம் செய்ய முடியாதுன்னு அங்கேயே டைரக்டா ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
இப்போ சமீப காலமாக அவருடைய சில பேச்சுக்கள் கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்குது.
ம்
கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது, நாங்கள் தனித்த ஆட்சி அமைப்போம், உனக்கு வேணா ஒரு நாலு சீட்டு வாங்கிக்கோன்னாரு பாருங்க. அன்னைக்கு கொஞ்சம் ஒரு சுதாரிக்கிறாருங்கிற ஒரு நம்பிக்கை வந்து.
ஓகே. மற்ற மாநிலங்கள்ல நீங்க சொன்ன மாதிரி பாஜக வந்துட்டு ஒரு ஒரு ஆபரேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாத்தையும் பார்த்துருக்குறோம். அது தமிழ்நாட்டுல மட்டும் எந்த கட்சியிலையும் அது எடுபடாம போயிடுறதுக்கான காரணம் என்ன பாக்குறீங்க?
காரணம் என்னன்னா, ஆந்திராவில் இருக்கிற பாஜக ஆந்திராவுக்காக போராடுவோம், கர்நாடகாவில் இருக்கிற பாஜக கர்நாடகாவுக்காக போராடுவோம்.
ம்
காவிரி தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு அவனும் சேர்ந்து சொல்லுவான்.
ம் ம்
அண்ணாமலை அங்கிறது போது தானே சொன்னார், தமிழ்நா நான் க தமிழ்நாட்டில் பிறந்திருந்தாலும் கர்நாடகாரன் தான், தமிழ்நாட்டுக்கு காவிரி விடக்கூடாதுன்னு சொன்னவர் தான்.
ம்
ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணுறாரு? தமிழ்நாட்டுக்கு விரோதமாக தான் நிற்கிறாங்க. தமிழ் இருக்கக்கூடாது, தமிழ் தமிழை ஒழிப்போம், செம்மொழி கிடையாது, சமஸ்கிருதத்துக்கு காசு கொடுப்போம், இதில் வந்து பல்கலைக்கழகங்கள் ஹிந்தி ப படிக்க வைப்போம்.
ம்
இது மாதிரி மக்களோட ஒத்து போகாத நிர்மலா சீதாராமன் இங்கே வர்றாங்க, மக்கள் வெள்ளத்தில் முழுகிட்டு இருக்காங்க, ஒத்த பைசா கொடுக்க முடியாதுன்ட்டு போகிறாங்க, த தைரியமாக சொல்லிட்டு போகிறாங்க.
ம்
கேட்டால் தமிழ்நாட்டுக்காரிங்கிறாங்க. தமிழ்நாட்டில் மாத்திரம் தாங்க பாஜக தமிழ்நாட்டுக்கு விரோதமாகவும் தமிழனை துரோகியாகவும் இருக்கிறாங்க. அதனால தாங்க அவங்களோட யாரும் சேர மாட்டேங்கிறாங்க.
ம்
மற்ற எல்லா மாநிலத்தும் அந்த மாநில இதோட தான் இருப்பாங்க, அந்த மாநிலத்துக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. இந்த ஒரு இதில் தான் தமிழ் இனத்துக்கே விரோதமாக இருக்காங்க.
இப்ப நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியிருக்காரு. அவர் வந்துட்டு ஒரு மூன்றாவது அணி அமைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறதா சொல்லப்படுது. ஏதாவது கட்சி போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
முதல்ல ஒரு அரசியலுக்கு வந்துட்டாரா அதை சொல்லுங்க. இன்னும் வெளியிலேயே பார்க்கலையே நம்ம, இன்னும் ரோடுக்கு வரவே இல்லையே.
ம்.
ஒரு ஊர்வலம் நடத்தியிருக்காரா? ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காரா? ஒரு அமைப்பாளர்களை ஏதாவது போட்டிருக்காரா? பூத் ஏஜென்ட்டுன்னு போடுறது வந்து ஒரு இஷ்யூவாக பண்ணார். பூத் ஏஜென்ட்டுங்கிறது கட்சிக்குள்ள நடக்கிற விஷயம், அதை பொதுமக்கள் முன்னாடி அதில் அது கட்சி நடவடிக்கை வந்து பொதுமக்கள்கிட்ட பேசுகிற அளவுக்கு அவருடைய அரசியல் ஞானம் நமக்கு இது பார்த்தா சிரிப்பு தான் வந்தது.
ம். சாதாரண கட்சி நடவடிக்கை. ம்.
இன்னும் ஒரு அரசியலுக்கு வரவே இல்லைங்களே.
ம்.
தமிழ்நாட்டில் தப்பே நடக்கலையே.
ம்.
அவர் அவருடைய தன்னை தன்னுடைய சக்தியை எங்கே காட்டியிருக்காரு? மூணு அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மூணு இடைத்தேர்தல் நடந்தது. இவர் நிற்க வேண்டியதில்லை. அட்லீஸ்ட் இந்த கட்சிக்கு நான் ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா அந்த இவருடைய சக்தி என்ன தெரிஞ்சிருக்க முடியல.
ம்.
இன்றைக்கு அவருடைய தன்னுடைய சக்தியை காட்டவே இல்லையே.
ம்.
நீங்களாம் தான் சொல்றீங்க தினசரி பதினைந்தாயிரம் பேர் சேர்ந்து விட்டார்கள், ஒன்றரை கோடி பேர் உறுப்பினர்கள் நீங்கள் தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்.
யார் இருக்கா கட்சின்னா இது ஒன்றும் நமக்கு தெரியல.
ஓகே.
இப்ப ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்துல இருந்த ஒரு கட்சி வந்துட்டு ஒரு அழைப்பு விடுக்கிறாங்கனாக்கா கட்சிகள் நம்பி போவாங்க. இவர் எந்த தைரியத்துல வந்து நான் அதிகாரத்திலே பங்கு தரேன், இன்னும் நம்ம எலெக்ஷனே சந்திக்கல, என்ன மாதிரியான ரிசல்ட் வரப்போகுதுன்னு தெரியல, நான் அதிகாரத்துல பங்கு தரேன்னு சொல்லி சில கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கிறத எப்படி பாக்குறீங்க?
தான் அதிகாரத்துக்கு வர வந்தால் பங்கு போட்டால் தான் வர முடியுங்கிற அளவுக்கு அவர் பலகீனமாக இருக்காருன்னு அர்த்தம்.
ஓகே.
தைரியமாக இருக்கிற கட்சி நான் தான்டா ஆட்சி அமைப்பேன்னு சொல்லுவான். இவர் எடுத்த எடுப்புல பங்கு கொடுக்குறேன்னு என்ன அர்த்தம்? நம்ம வரமாட்டோம், இவங்களோடலாம் சேர்ந்து கூட்டணி சேர்ந்தா தான் முடியுங்கிற அளவுக்கு அவர் பலவீனமாக இருக்காருன்னு அர்த்தம்.
ஓகே.
அதுலேயே அவருடைய பலவீனம் தெரியுது. அவர் அரசியலுக்கு அவர் ஜெயிக்க மாட்டாருங்கிறது அவருக்கே தெரியுது.
ஓகே. அதிகமா வெளியில வர்றதை நீங்க சொன்ன மாதிரி இன்னும் களத்துக்கே பெருசா வரல. ஒரு மேட்டிமை அரசியல் பண்றாரோ? பொதுவா நடிகர்கள் வந்தா நம்ம தொடர்ச்சியா அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். களத்துல இறங்காம கடைசி ஒரு மூணு மாசம் வந்துட்டு பிரச்சாரத்துக்கு வர்றது, இந்த மாதிரியான போக்கை வந்துட்டு தமிழ்நாடு மக்கள் ரொம்ப இலகுவா எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அரசியல்
சினிமா அது சினிமாங்கிற கவர்ச்சியில இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு இன்னும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோங்க.
ம்.
நீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதாவை தவிர வேற யாருங்க தமிழ்நாட்டு அரசியலில் சினிமாக்காரருக்கு வந்தாங்க?
ம்.
பாக்யராஜ் கட்சி ஆரம்பிச்சார், என்ன ஆனாரு? டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சார், என்ன ஆனாரு? யார் யாரோ எத்தனை பேர் கட்சி ஆரம்பிச்சாங்க, என்ன ஆனாங்க எல்லாரும்?
ம்.
ஒரு தேர்தலில் கூட இப்போ டி ராஜேந்தர் அட்லீஸ்ட் ஒரு தடவை எம்எல்ஏ வந்தார், அவரும் கூட்ட இது இது சேர்ந்து தான் வந்தார்.
ம்.
வேற யார் வந்தா? எம்ஜிஆர் வந்து அரசியலை பயன்படுத்துறது தன் சினிமா ஓடுறதுக்கு பயன்படுத்தினார். அவருடைய சினிமாவை வச்சுக்கிட்டு அரசியல் ஓடலை. அவர் அவர் ஆளுங்கட்சியா திமுக மாறணும்னு அவருடைய சினிமாக்கள் தோல்வி அடைய ஆரம்பிச்சது.
ம்.
ஆக அதை தொண்டனுக்கு அதை ரசிகனுக்கு உற்சாகம் போயிடுச்சு. அதான் நம்ம ஆட்சிக்கு வந்துட்டோம் என்ன வச்சோம்னு பார்க்க போகிறோம். எதிர்கட்சியாக இருந்தவர்கள் நம்ம தலைவர் படம் ஓடணும் அப்படின்னு இருந்தாங்க. எப்போ அவருக்கு தெரிஞ்சு தெரியுங்களா? அண்ணா ஒரு தான் இன்னும் பெரிய தலைவருங்கிறத ப்ரூவ் கா காட்டிக்கிறதுக்காக என்ன பண்ணாருன்னா, காமராஜர் என் தலைவர், அண்ணா என் வழிகாட்டி அப்படின்னார் ஒரு கூட்டத்தில்.
ம்.
திமுக காரன்லாம் பொங்கி இருந்தான், மன்னிப்பு கேட்கணும்னா மன்னிப்பு கேட்க முடியாதுன்னாரு. அப்போ வந்து கவுன்சிலில் வந்து எம்எல்சி எம்எல்சியாக இருந்தார்.
ம்.
அந்த பதவியை ராஜினாமா பண்ணார்.
ம்.
அன்னைக்கு தான் அவருடைய படம் என் கடமை ரிலீஸ் ஆகுது.
ம்.
முந்தின நாள் சாயந்தரம் என் கடமை படம் காலையில் ரிலீஸ் ஆகுது. சாயந்தரம் இந்த ஸ்டேட்மெண்ட்டை விடுறாரு. மூணு ஷோவோட படம் காலி.
ம்.
மன்னாதி மன்னன் இது போன்ற படங்களை எடுத்த நடேஷ் ஆர்ட் பிக்சர் எடுத்த படம் மூணே ஷோவில் போச்சு.
ம்.
அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சது, அரசியல் இல்லைன்னா நம்ம படம் ஓடாது.
ம்.
மரியாதை மன்னிப்பு கேட்டு வந்து சேர்ந்தார். அன்னைக்கு அவர் ஸ்டடி ஆயிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவர் அந்த வேலையை வச்சுக்கல. கலைஞருக்கு வந்து செல்வாக்கு குறையுதுன்னு போது தான் எதிர்கட்சியாக வந்தார். தனக்கு அவருக்கு கலைஞர் மேலே இருந்த கோபத்தில் தான் அவரை வந்து ஆதரிச்சாங்க.
ம். ம்.
அவர் ஆளுங்கட்சியாக மாறினதுக்கு அப்புறம் எடுத்து விட்ட படங்கள் எதுவுமே ஓடலை.
ம்.
உரிமை குரல் ஒன்று தான் ஓடிச்சு. மீனவன் நண்பன், மதுரை மீட்ட சுந்தரபாண்டி என்னென்னமோ எடுத்து போட்டா தெரிஞ்சு போச்சு.
ம்.
ரசிகை அவரை பார்க்கவே வரல. அரசியலில் வந்து த தலைவர் ஆகிட்டதுக்கு அப்புறம் அந்த படங்கள் ஓடலை.
ம்.
ஆக அரசியலை பயன்படுத்தி சினிமாக்கள் ஓடிச்சு அவருக்கு. அதை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு பாஜக அதை நம்பிக்கிட்டு தான் காலாவதியான ஆளுங்களை எல்லாம் கட்சியில் சேர்த்திட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு பேச்சு அடிபடுது, மீனாவுக்கு மந்திரி பதவிங்கிறாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு போகுது அவங்க நிலைமை. அந்த மாதிரி இருக்குது.
விஜய்க்கு வந்து ஊடகங்கள்ல அதீத வெளிச்சம் கொடுக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்?
ஓவராக கொடுக்குறீங்க.
ம்.
அவருக்கு ஆனால் அது தெரியுது.
ம்.
அதனால தான் அவர் எந்த புடியும் கொடுக்க மாட்டேன்னு உட்காந்துட்டு.
ம். முன்னாடியாவது ஏதாவது அறிக்கையாவது விட்டுட்டு இருந்தாரு, இப்ப அறிக்கை விடுறதுமே நின்று போச்சு.
அவர் வர விரும்பலைங்க, அவர் வர விரும்பலை.
ம்.
அவரை பொறுத்தவரை தெளிவாக தெரியுது. அவர் அவருடைய படங்கள் எதுவுமே வந்து அவரால் தாமதப்பட்டதாக வரலாறே கிடையாது. அவர் பட உலகத்தில் அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து நடிச்சு கொடுத்துட்டு போகிற ஆசாமி ஒரு அரசியலுக்கு வரத்துக்கு ஏங்க இவ்வளோ நாள் இழுக்கிறாரு?
ம். எந்த விருப்பமும் இல்லாம ஏன் கட்சி தொடங்கணும்?
மிரட்டப்படுகிறார், மிரட்டப்படுகிறார்.
ம். ஓகே, யாரோ ஒருத்தவங்க.
அவர் கேட்காம கேட்காம அவருக்கு வந்து ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு போடுறீங்க. எதுக்காக போட்டீங்க?
ம்.
அவர் எங்கே போகிறாரு எங்கே வர்றாரு உளவு பார்க்கறதுக்காக போட்டுருங்க, பாதுகாப்புக்காக கொடுக்கல. அது அவருக்கு தெரியும்.
ம்.
அவர் எங்கே பணம் வச்சிருக்காருங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு அருண்ங்கிற ஒரு அமலாக்கத்துறை ரிட்டையர் அதிகாரி அவர் கட்சியில் சேர்த்துறீங்க.
ம்.
பணம் எங்கே வச்சுக்கிறாருன்னு கண்டுபிடிச்சி ஒன்று மிரட்டுறாங்க.
ம்.
இப்படி அவருடைய ரசிகர்களுக்கு தெரியாது அது தலைவரை மிரட்டுறாங்கன்னு தெரிஞ்சு போகுது.
ம்.
அப்படியே அவரை வந்து கூப்பிட்டு வந்தாலும் அந்த ரசிகர்கள் அவரை காப்பாற்ற மாட்டாங்க. ரஜினிகாந்த் விஷயமே தான். ரஜினிகாந்த் கிட்ட எப்படி பாஜக தோத்துச்சோ அதே தான். ரஜினி உடம்பு சரியில்லாத போது மிரட்டினாங்க. எங்கள் தலைவர் உடம்பு சரியில்லாம படுத்திருக்கா, உங்க நீ வந்து அந்த நேரத்தில் வந்து கட்சிக்கு வர சொல்லி மிரட்டியாடான்னாங்க. புரிஞ்சு போச்சு, பேக் ஃபயர் ஆகிடும். தலைவர் உடம்பு சரியில்லாமல் இருந்த போது கூட பதவிக்காக அவர் வந்து உயிர் எடுத்தானு சொல்லி ரசிகர் கோச்சிக்கிட்டானே எதிர்மறையாக போயிடும். அத்தனை ஓட்டம் எதிராக போகும். அதே தான் இன்னைக்கு விஜய் விஷயத்தில் நடக்குது. அவரை மிரட்டி கொண்டு வர்றாங்கிற விஷயம் அவருடைய விஜய் ரசிகர்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அது இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் எடுத்தாங்கன்னா அது தெரிஞ்சதுன்னா விஜய் வந்து உங்களுக்கு டெட் வெயிட்டாக மாறுவார். அதுவே உங்களுக்கு பாதகமாக மாறும்.
ஓகே. விஜய் இன்னும் ப்ரூஃபே பண்ணல. அதாவது தன்னுடைய வாக்கு சதவீதம் என்னங்கிறது ஒரு தேர்தலை செஞ்சுதான் தெரியும். திமுக வந்துட்டு அவங்க கூட்டணி ஒரு பலமா இருக்கு. ஆனா அதிமுக வந்துட்டு அவங்க இன்னும் எதுவுமே அதாவது ப்ரூவ் பண்ணல அப்படின்னும் பொழுதே எங்க கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு அமைச்சர்கள்லாம் அழைக்கிறது எப்படி பாக்குறீங்க? அதிமுகவுடைய பல பலவீனத்தை காட்டுதுன்னு நினைக்கிறீங்களா?
அதைத்தான் அதை நான் தான் சொல்கிறேன். நீங்கள் நாலு பேர் ஒன்றா சேர்ந்தாலும் உங்களை நம்பி யாரும் வரமாட்டாங்கங்க.
ம்.
இதுவரை உங்கள் ரெக்கார்டு என்ன? பத்து தோல்வியை அடைஞ்சிருக்கிறீங்க, மூணு புறக்க புறக்கணிப்பு பண்ணியிருக்கீங்க. அதை தான் உங்களோட ரெக்கார்டு.
இல்ல விஜய் சேர்ந்தா ஏதாவது மாற்றம் நடக்கும்னு நினைக்கிறாங்களா?
விஜய் சேர்றதுக்கான வழியை காட்டுங்க நீங்கள் முதல்ல.
ம்.
உங்களுக்கு நான் இவ்வளோ சக்தி வாய்ந்த காந்தராஜ் கூப்பிட்டா விஜய் வந்து சேர்ந்துருவாரா?
ம்.
சொல்லுங்க பார்க்கலாம். காந்தராஜுக்கு என்ன பேக்ரவுண்ட் இருக்குது?
ம்.
ஏதோ டிவியில் உங்களாட்ட நாலு பேர் வந்து கூப்பிடுறதுனால தான் என் மூஞ்சி யாருக்காவது தெரியும்.
இல்ல நீ
காந்தராஜ் அழைக்கிறார் வாருங்கன்னா விஜய் வந்துருவாரா?
இல்ல அதிமுக
பழனிசாமிக்கு விஜய் காந்தராஜுக்கு என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது? என் பின்னாடி ஒருத்தர் இல்லை, அவர் பின்னாடி ஒருத்தர் இல்லை.
ம். இல்ல அதிமுக தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா? அடிப்படை கோர் ஓட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா?
யார் இருக்கா?
ம்.
அப்படி இருந்தாக்கா அவர் ஏங்க தேர்தலை புறக்கணிக்கிறாரு?
ம்.
தேர்தலை சந்திக்க மறுத்துட்டாரு.
இப்பவும் அவங்க தானே பலமான எதிர்கட்சியா இருக்காங்க தமிழகத்துல.
இரு எதிர்கட்சி தலைவராக இருக்குன்னு சொல்லுங்க, பலமா இருக்காருன்னு சொல்லாதீங்க.
எழுபத்தஞ்சு சீட்டு வச்சிருக்காங்க மொத்தமா கூட்டணியா இருபத்தி ஒண்ணுல.
ஓ, எப்போ எப்போ ஜெயிச்சது அது? ஆ, அதுக்கப்புறம் நடந்த எலெக்ஷன் எத்தனை நடந்தது, என்ன ஆச்சு?
ம். இல்ல சட்டமன்ற தேர்தலில் நிரூபிச்சிருக்காங்க இல்லையா? அவங்க இன்னமும் பலமான கட்சியா இருக்கிறதா நிரூபிச்சிருக்காங்க இல்லையா?
அதை எப்போ நிரூபிச்சாங்க அதை சொல்லுங்க.
அதுக்கப்புறம் இப்பதான் நடக்க போகுது.
அது அதுக்கப்புறம் நான் பத்து தேர்தல் நடந்துங்க, பத்து தேர்தல் பழனிசாமின்னு பேருங்க அவருக்கு.
ம்.
பத்து
இல்ல அதையும் சேர்த்து தான் சொல்றாங்க, அந்த சட்டமன்றத்தையும் சேர்த்து தான் சொல்றாங்க பத்து தோல்வி பழனிசாமின்னு.
சரி, அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைன்னு இப்போ சொல்லுங்க. ஓ, நீங்கள் பலமாக இருக்கு, நீங்கள் போய் சொல்லுங்க.
இல்ல இல்ல நான்
அவர் அவர் நம்பினா நம்பிட்டோம்.
நான் கேக்குறேன், அந்த ஓட்டிங் பேட்டர்ன் அப்படியே இருக்குமான்னு கேக்குறேன்.
அதுக்கு ஏன் எனக்கு எனக்குன்னு புரியல. ப பல முறை தோத்ததுக்கு பிறகு நீங்கள் எதை எதை ஆதாரமாக காட்டிட்டு நான் ஜெயிப்பேன்னு சொல்றீங்கிறது தான் கேள்வி.
இல்ல இல்ல நான் அதாவது ஆட்சி அமைக்க முடியல, தோல்வி அடைகிறாங்க.
ஒரு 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 லேசாவது கோடி காட்டியிருக்கேன், கிட்ட கிட்ட வந்தா என்ன அது காட்டியிருக்கேன், அதை கூட காணுமே உங்ககிட்ட.
ம். இல்ல நான் என்ன ஏன் கேக்குறேன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடைகிறாங்க அதிமுக, சட்டமன்ற தேர்தலில் ஓட்டிங் பேட்டர்ன் மாறி ரொம்ப டஃப் கொடுக்குறாங்களே.
ஓட்டிங் பேட்டர்ன்ல அப்பா ஒன்றும் இல்லைங்க.
ம்
திமுக வந்து சௌகரியமாக தான் ஜெயிச்சது.
ம்
விக்கிரவாண்டி எலெக்ஷனில் என்ன ஆச்சு?
ம்
ஆம்ஸ்ட்ராங்குங்கிற ஒரு ஒரு பட்டியலின தலைவர் கொல்லப்படுகிறார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தில் விஷச்சாராயத்தில் செத்து போய் பல பேர் செத்து போகிறாங்க. அதை ஒரு ஆம்ஸ்ட்ராங் கொலையை வந்து ஒரு சினிமா டைரக்டர் வந்து ஒரு இனக்கலவரமாக மாற்றி ஒரு பெரிய ஊர்வலம்லாம் போகிறாரு. இவ்வளவு நெகட்டிவ் பாயிண்ட் வச்சுக்கிட்டு பா வன்னியர்கள் மிக நிறைந்த இருக்கிற இடத்துல பாமக போட்டியிடுது, தோக்குது.
ம் ஓகே.
அந்த இடத்துல இவங்க நின்று இருக்கணும் இல்லை.
ம்
பாமக கூட நீங்கள் கூட்டணி பேசுறீங்க, அவங்களுக்கு இடத்த கொடுக்குறீங்க, நீங்கள் நிற்க மாட்டேங்கிறீங்க.
ம்
அவ்வளோ தைரியம் இருக்குது, இவ்வளோ சொல்றீங்களே, அவங்க அடிப்படை உறுப்பினர்களை நின்று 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 இருக்கணும் இல்லை.
இது என்னுடைய கேள்வியுமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவரோட இதை தொடர்ச்சியா வலியுறுத்திக்கிட்டே இருக்கு. சட்டமன்றத்துங்க வேற, நாடாளுமன்றம் வேற. கடந்த சட்டமன்றத்துல மூணு மூணு சதவீதம் தான் டிஃபரன்ஸ் எங்களுக்கும் திமுக திமுகவுக்கும் அப்படின்றாரு.
அவ்வளோதாங்க, ஒரே மார்க்கில் போக ஃபெயில் ஆனாலும் ஃபெயில் தான்.
ம் இன்னொரு பக்கம் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி விவகாரம் வந்துட்டு பெரிய அளவுக்கு ஒரு வா வாதமா டிவிகள்லாம் வந்துட்டு அதிகமாக ஒளிபரப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு. அவங்க அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில உள்ள அந்த பிரச்சனை, அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவங்களையும் கூட்டணி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அதிமுக பாஜக. அதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அவங்க ஒன்றா சேரட்டும், அது ஒரு நாடகம்.
ம்
விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து அவங்களுடைய வன்னிய ஜனம் தான் அங்கே இருக்குது.
ம்
இவ்வளவு எதிர்மறையான பிரச்சாரங்கள் திமுகவுக்கு இருந்து அவங்கள தோக்கடிச்சிட்டு அவங்க ஜெயிச்சிட்டாங்க.
ம்
அது அது அதுக்கு முன்னாடி நம்ம கடைசியாக அன்பு பாட்டாளி மக்கள் கட்சி கட்சியை பற்றி நம்ம கேள்விப்பட்டது என்னன்னா, ஒரு எப்போ சோலாங்கோ நோபடி நியூஸ் அவுலாங்கோ அந்த டைமில் அன்புமணி இந்த நான் பதவியேற்ற உடனே நான் போடுகின்ற முதல் கையெழுத்துன்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகிப்போச்சு, பத்து வருஷம் ஆகிப்போச்சு. அவங்கள பற்றி எந்த தகவலுமே இல்லை. அப்புறம் அப்பனும் அவனு வந்து ஒரு ஒரு ஷோ ஒன்று பண்ணாங்க, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி மேடையில் வந்து அடிச்சுக்கிட்டாங்க. மேடையில் பேச வேண்டிய பேச்சா.
ம்
ரெண்டாவது, அந்த அவங்க கட்சியில் பொதுக்குழு இருக்குதா, செயற்குழு இருக்குதா, ஒன்றுமே இல்லை. அப்பா வந்து ஒருத்தன் வெளியே அனுப்புறாரு, மகன் அவரை சேர்த்துக்கிறாரு. அப்பா சொல்கிறாரு, காந்தராஜ கட்சியை விட்டு வெளியே அனுப்பி விட்டேன். அன்புமணி சொல்கிறாரு, நான் சேர்த்துக்கொண்டேன். பொதுக்குழுவெல்லாம் கிடையாதா, செயற்குழுவெல்லாம் கிடையாதா, ஒரு அமைப்பாக இருக்கீங்களா இல்லையா, கட்சியாக இருக்கீங்களா இல்லையா? அதனால தான் அங்கே தேர்தல் ஆணைய அங்கீகாரம் அவங்களுக்கு போனதுக்கு காரணம், அவங்க தேர்தலே நடத்தலை, கட்சி தேர்தலே நடத்தலை.
ம்
அப்புறம் அவங்க எந்த எலெக்ஷன்ல அவங்க நின்னாங்க, என்ன எதை பண்ணாங்க, அவங்க காலாவதி ஆகிட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி சொல்லி ஹெட்லைன்ஸுக்கு வந்தாங்க. அந்த ஹெட்லைன்ஸுக்கு வந்ததுக்கு பிறகு அதை டெப்போ மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு ரெண்டு பேரும் இணைஞ்சிருவாங்க.
ரெண்டு பேரும் இணைஞ்ச உடனே இணைந்த கைகள் உறுதியாகி விட்டது, பா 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 பாட்டாளி மக்கள் வீறு கொட்டி எழுந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஓட்டுகளை வாங்குறதுக்கு அவங்க முயற்சி எடுப்பாங்க. அப்போ தான் அந்த பேரத்தை எல்லாம் பேசி கூட்டணிக்கு வர்றதுக்கு பார்ப்பாங்க.
இல்ல,
அது இன்னும் ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் இந்த சண்டையெல்லாம் நின்றுடும்.
இது நாடகமா தான் பாக்குறீங்களா? ஏன்னா ramadoss அவர்கள் வந்துட்டு கதறி அழறாரு அவங்க அப்பா படத்துக்கு முன்னாடி போயிட்டு. ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரீமா போய் அன்புமணி அவர்கள் வந்துட்டு குழந்தை மாதிரி மாறிட்டாரு எங்க அப்பா, அவருக்கு வந்துட்டு மூளையே வேலை செய்யலன்ற அளவுக்கு அந்த மாதிரியான ஒரு விமர்சனத்தை வைக்கிறார் இன்டைரக்டா. அது எப்படி பாக்குறீங்க?
அது அப்போ அப்போ தான் நீங்கள் நம்மளாம் நம்புவோம், இல்லாட்டி பண்ண எப்படி நம்புவோம்?
ம்.
நான் ஒரு சீனு ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கணும்ல.
ம்.
அப்படின்னா ஒரு க கொஞ்சம் கூட கவலைப்படாமல் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களேன்னு கேட்பீங்கல்ல. இப்போ ஒன்று நீங்களே சொல்கிறீங்களா அழுதாங்க பார்த்தீங்களான்னு, அவ்வளோதான்.
ஓகே.
எதிர்கட்சிகள் வேணுங்க, ஒருத்தருமே எதிர்கட்சி இல்லைங்களே.
ம்.
இப்போ ஒரே கேள்வி தானே எல்லாத்துக்கிட்டையும் கேட்குறேன். எனக்கு திமுகவை பிடிக்கல, நான் இப்போ திமுக ச தோக்கணும்னு நினைக்கிறேன், யாருக்கு ஓட்டு போட சொல்கிறீங்க?
ம்.
நீங்கள் சொல்லுங்கள், யார் இருக்கா எதிர்த்துல?
ம்.
பழனிசாமி போட சொல்கிறீங்களா, இல்லை அண்ணாமலைக்கு போட சொல்கிறீங்களா?
ம்.
யாருக்கு போட சொல்கிறீங்க?
ம்.
பன்னீர்செல்வத்துக்கு போட சொல்கிறீங்களா? தினகரனுக்கு போட சொல்கிறீங்களா? யாருக்கு போட சொல்கிறீங்க?
ஓகே, ஆப்ஷன்ஸே இல்லைன்னு பாக்குறீங்க.
அதுதானே இப்போ இன்னைக்கு த தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டு அரசியல் நடந்திருக்கிற துரதிருஷ்டமே எதிர்கட்சிகள் சொல்லிக்கிற மாதிரி ஒரு எதிர்கட்சி இல்லைங்கிறதாங்க.
எதிர்கட்சிகள் வந்துட்டு
அவங்க கூட்டத்திலே நான் சொன்னேன், திமுக கூட்டத்திலே நான் சொன்னேன்,
ம்.
ஒரு எதிர்கட்சி இல்லைங்கிறது இது ஆளுங்கட்சிக்கு நல்லது இல்லைன்னு சொன்னேன்.
ம்.
நேரு காலத்தில் அது நடந்தது. கம்யூனிஸ்டுகள் பெருசாக இருந்தாங்க, அவங்க காலியாகி போயிட்டாங்க. ஏன்னா வர்க்க பேதத்தை ஒழித்தால் தான் பொருளாதார முன்னேற்றம் வருங்கிறது தான் காரல் மார்க்ஸ் சொன்னது.
ம்.
இது இந்தியாவில் இருக்கிற கம்யூனிஸ்டுகள் பூரா வர்க்க பேதத்தை ஆதரிக்கிறவன். தலைவன் பேர் கேட்டாக்கா சங்கர நம்பூதிரிப்பாடு, ஜாதி பேரை வச்சுட்டு இருக்கான். அவன் எப்படி கம்யூனிஸ்டாக இருக்க முடியும்?
ம்.
இன்னொருத்தர் கேட்டாக்கா ஏஎஸ்கே ஐயங்கார்.
ம்.
அப்புறம் எப்படி வர்க்க பேதத்தை ஒழிக்கணும், பேர் பின்னாடி வர்க்க பேத வர்க்கத்தை வச்சுக்கிட்டு இருக்கோம், எப்படி பொருளாதார முன்னேற்றத்தை கொண்டு ஒரு கம்யூனிஸ்ட்டை பேசுவான்? கம்யூனிஸ்டுக்கு காலி ஆகிட்டாங்க.
ம்.
அவங்க வர்றேன்னு தெரிஞ்ச பிறகு தான் நேரு சொன்னார், ராஜாஜியை கூப்பிட்டாரு, ஒரு எதிர்கட்சி ஆரம்பிங்க, அப்போ தான் நான் அது ரொம்ப தேவைன்னா.
ம்.
அப்புறம் தான் ஒரு சுதந்திர கட்சி ஆரம்பித்தார்.
ம்.
அதிலிருந்து பிரிஞ்சு போனதான் இன்றைக்கி இருக்கிற பாஜக இதெல்லாம் வந்து அதிலிருந்து வந்தவங்க தான்.
இன்னொரு பக்கம் எல்முருகன் அவர்கள் வந்துட்டு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து எங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அதை எப்படி சார் பாக்குறீங்க? ஒருவேளை கூட்டணி கணக்குகள்லாம் மாறுதுன்னு நினைக்கிறீங்களா?
கூட்டணியில இருக்கிறதே வந்து திமுகவில் தாங்க இருக்கிறாங்க.
ம். அங்க இருக்கக்கூடிய கட்சி எங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க.
எந்த அதை எந்த கட்சியா இருந்தாலும் திமுக கூட தானே இருக்குது. பாஜக கூட பாமக கூட ஒருத்தரும் இல்லைங்கிறத அவர் சொல்றாரு.
ம்.
எந்த க எந்த கூட்டணியை கூப்பிட்டாலும் எந்த கட்சியை கூப்பிட்டாலும் அவங்க திமுக கூட்டணியில தான் இருக்காங்க. அதை தான் அவர் சொல்றாரு.
அதான் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க வர்றதுக்கு, அணிக்கு வர்றதுக்கு அப்படின்னு சொல்றாரு.
ஏன்னா அங்கே உங்க கட்சி எப்படி இருக்குதுன்னு கேட்டிருப்பாங்க.
ம்.
அவர்கிட்ட தான் வலுவா மீனா மாதிரிலாம் இருக்காங்களே, வலுவான கட்சி தானே அவர்.
ஒருவேளை வந்துட்டு அந்த கூட்டணியில சலசலப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஸ்டேட்மெண்டா இருக்கு.
சும்மா ஒரு செய்தியில் அடிபடுறதுக்கு தான், வேற
ம். வேற எதுவும் பெருசா அதுல.
பார்ப்போம்.
ஓகே.
முதல்ல அவருக்கு என்ன அந்த அவங்க கட்சியில் என்ன மரியாதை இருக்குன்னு தெரியணும்.
ம்.
ஒரு நிர்மலா சீதாராமனுக்கு அண்ணாமலைக்கு இருக்கிற மரியாதை எல்முருகனுக்கு இருக்கிறதா தெரியல.
ம்.
அவர் ஒரு மந்திரியாக கூட இருக்கார்ல, அது அதுவே தெரியாது.
ஆமா. ம்.
அவர் ஒரு மந்திரிங்கிறதே தெரியாது. அதுதான் அவருடைய நிலைமை.
அவர்கிட்ட போய் பேசுகிறாங்கன்னா அவங்க யாராக இருக்கும்? மந்திரி பதவி வச்சுக்கிட்டு ஏதாவது நமக்கு சலுகைகள் கேட்கறதுக்கு போயிருப்பாங்க. அது வந்து கூட்டணி பேச வந்தால் தான் அவர் நினச்சிக்கிட்டு இருப்பார், தப்பாக நினச்சிக்கிட்டு
ஓகே. இந்த அதிமுக பாஜக கூட்டணி வந்துட்டு கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறீங்களா? தேர்தல் வரைக்கும் கண்டினியூ ஆகும்?
இருப்பார். கண்டினியூ ஆச்சுன்னா திமுகவுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களே பார்த்துக்குவாங்க.
ம். ஏன்னா நிறைய முரண்பட்ட கருத்துக்களோட நிறைய தலைவர்கள் இயங்குறதா பார்க்க முடியுது. ஒரு பக்கம் அண்ணாமலை வந்துட்டு எனக்கு வந்து பாஜகவே ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. பெருசா உடன்பாடு இல்லாத மாதிரி தன்னை வெளிப்படுத்திக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதை பற்றி கவலையே வேண்டியது இல்லைங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாவே இப்போ பிரச்சனை. அவங்க கிட்ட இருக்கிற கூட்டணியில் இருக்கிற பலமான ஆள் யாருன்னா தேர்தல் ஆணையர், வாக்கியந்திரம்.
ம் ம்
அதுதான் அவங்க கட்சியினுடைய பெரிய பலம். மற்றதெல்லாம் சும்மா கூட்டம் தான். அதை நம்பிக்கிட்டு தான் இப்போ பழனிசாமி பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்
உங்கள் தேர்தல் ஆணையத்தை வச்சு நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு நினைக்கிறார்.
ஓகே. மத்
போன தடவை அவர் கிடைச்ச அந்த எழுபது சீட்டை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் கிடைச்சது, மேலேயும் இல்லை கீழே இல்லை.
ம்
அந்த இடத்துல அது கரெக்டாக எதிர்கட்சி த பதவிக்கு இருபத்தி ஒரு சீட்டு வேணும், அந்த இருபத்தி ஒரு இடத்த மாத்திரம் ஜெயிச்சாங்க. அந்த தேர்தலில் தான் வானதி சீனிவாசன் ஜெயிச்சாங்க. ஆறே அஞ்சே முக்கால் நாலே முக்கால் மணி வரையிலும் கண்ண கமலஹாசன் வந்து பத்தாயிரம் வாக்குகள் லீடிங்.
ம்
அஞ்சு மணிக்கு வானதி சீனிவாசன் பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி. எங்கிருந்தோ ஏவி விட்டான் கிளியை, அது என் தலையில் போட்டதடி படியை. அவ்வளோ.
ம்
தேர்தல் ஆணையம் கையில் இருக்கிறத வச்சுக்கிட்டு அது அவங்க நம்மளை காப்பாற்றுவாங்கங்கிற நம்பிக்கையில தான் பழனிசாமி இப்போ இயங்கிக்கிட்டு இருக்காரு.
ம் இன்னொரு பக்கம் வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத தொடர்ச்சியா பாஜக சார்பில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? இது வரைக்கும் அப்படியான ஒரு விஷயத்தை நம்ம தமிழ்நாட்டுல பார்த்ததே கிடையாது.
ஒருவேளை அவங்க ஜெயிச்சாங்கன்னா பாஜக வந்து இன்னும் இருபத்தொன்பதாம் வருஷம் வரல இருக்க போகுது.
ம்
பழனிசாமி ஏற்றுக்கிட்டு முடியாதுன்னு சொல்லிட்டு வர
ம் அதை இப்பயே சொல்லிட்டாரு.
இப்போ சொன்னார்.
ம்
அன்னைக்கு ஜெயிச்சு பாஜக ஒரு பத்து இடத்துல வந்துருச்சு, ஏற்று பேசிட்டு வர.
ம் ம் தனி பெரும்பான்மை இருக்கும்போது அவர் ஏன் பயப்படணும்?
தனிப்பெரும்பான்மை வந்துருமா அவருக்கு? உட விட்டுருவாங்களா அவங்க?
ம்
தனிப்பெரும்பான்மை இருக்கிற அளவுக்கு இருந்தாக்கா அவங்க என்னத்துக்கு பாஜக கூட கூட்டணி சேர்த்துறாங்க?
ம்
தேவையில்லை.
ம்
இந்த கேள்வியே அர்த்தம் இல்லை, அர்த்தம் இல்லாமல் போயிடுது.
ம்
தனிப்பெரும்பான்மை கிடைக்குதுன்னா என்னத்துக்கு பாஜக கூட சேரணும்? தேவை.
கூட்டணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு பயணப்படுறாங்க திமுக. இருநூறு தொகுதி இலக்கா வச்சிருக்காங்க. அதற்கு சாத்தியம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இது வரைக்கும் வரலாற்று இல்லாத அளவுக்கு.
எலெக்ஷன் நெருங்கும் போது நெருங்கும் போது என்ன நடக்குன்னு தெரியாதுங்க.
ம்
ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்துனீங்க, பெருசாக எதிர்பார்த்தீங்க, அது பேக் ஃபயர் ஆகி போச்சு. உலகம் முழுவதும் இந்தியாவுக்கு கெட்ட பேர் வந்துருச்சு.
ம்
இன்றைக்கி கேவலமான சூழ்நிலைக்கு போயாச்சு.
ம்
அது இப்போ பா பாஜக பண்ண மிகப்பெரிய முட்டாள்தனமாக போச்சு. அகில உலகத்திலேயும் கெட்ட பேர். நேற்று நடக்கிற ஒரு மீட்டிங்கில் கூட வந்து கையெழுத்து போட முடியாதுன்ட்டு எதிர்த்து தான் தீர்மானம் போட்டிருக்காங்க.
ம்
அந்த ஒரு இதில் இவர் கையெழுத்து போட முடியாது போயிட்டு போய்க்கு வந்துட்டாங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு இதாகி போச்சு. அது மாதிரி ஏதோ ஒரு முயற்சியை வந்து பாஜக எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ண அதை பண்ணுவாங்கன்னு பார்க்கணும்.
அந்த மாதிரி கடைசி டைம்ல ஏதாவது நடக்கும் அந்த மாதிரி.
ஏன்னா தமிழ் தமிழ்நாட்டில் வந்து யாராவது ஒரு தலைவன் செத்தான்னு வச்சுங்க, அந்த அடுத்தாப்ப ஓட்டு போடுற வழக்கம் நமக்கு எல்லாம் எல்லாம் அதை வேற என்ன இருக்குது?
தொண்ணூத்தி ஒண்ணு நடந்துச்சு ராஜீவ்காந்தி. ம்
அதுதான் அந்த ரமணா படத்தில் அழகாக சொல்லுவோம் அப்படி, you Tamils are emotional idiots அப்படிம்பார்.
ம்
தலைவர் எவனா ஒருத்தன் மண்டை போட்டானா அதை வச்சுட்டு ஓட்டு கேட்கலாம். இல்லை அந்த நேரத்தில் வந்து தீவிரவாத தாக்குதல் ஏதாவது ஒன்று கிரியேட் ஆகலாம்.
ம்.
இதெல்லாம் வந்து எலெக்ஷனில் மாற்றுறதுக்கான வாய்ப்பு. அதனால் நாங்கள் ஜெயிச்சோம்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் வச்சுட்டு மாற்றிடலாம்.
ம்.
எலெக்ஷன் கமிஷன் அவங்க கையில் இருக்குதுங்க. அது ஒன்று தான் அவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பலம்.
ம்.
அதை வச்சுக்கிட்டு அவங்க ஜெயிச்சாங்கன்னா ஆச்சரியப்பட மாட்டேன். தேர்தல் நேர்மையாக நடந்தால் திமுக கூட்டணியை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அவங்க தான் ஜெயிப்பாங்க. அதை ஒன்றும் பயந்து.
ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி அதிமுகல இருந்து சில ஃபேக்ஷன்ஸ்லாம் இருக்கு. அதாவது ஓபிஎஸ் தனித்தனியா அணியை வச்சு அவங்க ஒரு பக்கம் இயங்கிட்டு இருக்காங்க. இது இல்லாம அதிமுகக்குள்ள இன்னும் புகைச்சல் சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா உங்களுடைய பார்வையில?
அதிமுகங்கிறதே பன்னீர்செல்வம் ப எந்த இதுன்னு நீங்கள் சொல்லணுங்க, அதுலேயே குழப்பம் இருக்குதுங்க.
ம்.
அதனால் அது முதல்ல புரிஞ்சால ப பழனிசாமி கூட இருக்கவங்கெல்லாம் எதுக்காக இருக்கிறாங்க? அவர் கூட ஒரு ரெண்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. அதை தவிர அவர்கிட்ட யாருங்க அதுலேயே நாளாக பிரிஞ்சுட்டாங்களே. வேலுமணி தனியாக போயிட்டாரு, தங்கமணி தனியாக போயிட்டாரு, இவர் செங்கோட்டையன் தனியாக போயிட்டாரு. அவங்க அந்த அவர் கூட இருந்தவங்கள நாளாக போயிட்டாங்களே.
ம்.
அது போக இன்னும் மூணு பேர் இருக்காங்கல்ல, தினகரன், சசிகலா, பன்னீர்செல்வம், நாலு மூணு ஏழாறுல பிரிஞ்சிருக்கு.
ம்.
அது முதல்ல சேர்த்து சொல்லுங்க, அப்புறம் பார்ப்போம்.
அதாவது எடப்பாடிக்கு கீழே இப்ப இயங்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கே ஏதாவது மனக்கசப்பு சிக்கல்கள்லாம் இருக்குன்னு.
அதைத்தான் இப்போ இப்போ நான் என்ன சொன்னேன், வேலுமணி தனியாக போயிருக்கிறாரு, அவர் யாரோ டெல்லியில் போய் பார்த்து பேசுகிறாருங்கிறாங்க.
ம். ஆ இல்ல அது பெருசாகுமா?
செங்கோட்டையன் தனியாக போய் ஏதோ தனியாக பேசிக்கிட்டு இருக்காருங்கிறாங்க. பெருசாக ஆகுமா ஆகாதாங்கிறது உங்களுக்கு தான், எனக்கு என்ன தெரியும்? அது அந்த அந்த நேரத்தில் தான் தெரியும்.
ஓகே, நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.